காலை வணக்கம் சத்தியமூர்த்தி தம்பி, நலமா? ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுக்கிறேன்னு உனது நண்பர்களெல்லாம் சொல்கிறாங்க, நெருங்கிய நண்பர்கள், உயிர் நண்பர்கள். என்ன கஷ்டம்? கல்யாணம் முடிக்க முடியல, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அதனால் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் பேசுகிறதில்ல, அம்மா அப்பாட்டும் பேசுறதில்ல. அவங்க என்ன பண்ணாங்க தம்பி, நமக்கு அமையாத இருக்கிறது, நம்மளுக்கு அமையாமல் இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு சிலர் தம்பி எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அமையாது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் சொந்தக்காரர்லேயே, எங்கள் சொந்தக்காரராகட்டும் நிறைய பேர் ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு வரைக்கும் கல்யாணம் முடிக்காமல் இருக்கிறாங்க. ஏன்னா எந்த பழக்கமும் இருக்காது, ஏன்னா அமையாது. நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமாட்டேங்குது. எந்த பழக்கமும் இல்லாதவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் அமையறதில்ல. நல்லது இருப்போம், நல்லா தான் இருப்போம், நம்பிக்கையான ஆளாக இருப்போம். ஏன்னா சில விஷயங்கள் அமையாது, என்ன பண்ணுறது? அதுக்கு வேண்டி அம்மா அப்பாட்டெல்லாம் பேசாமல் இருக்காத தம்பி, ரொம்ப கஷ்டம் பாவம் அவங்களெல்லாம். அவங்க நிறையா பக்கம் பொண்ணு பார்த்தாலுமே ஒரு சில டைமில் அமையும், ஒரு சில அமையாது. ப ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டும் பேசாமல் இருக்காது. இதெல்லாம் மனசு மனசு விட்டு பேசு, எல்லாம் நல்லா தான் நடக்கும். சரியா? நான் சொல்கிறேன், ஒரு ஜோசிக்காரமாக சொல்கிறேன், உனக்கு அண்ணன், சரியா? உன்னை விட ஒரு ஏழு வயசு மூத்திருப்பேன். கூடிய விரைவில் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு பொண்ணு அமையும். சரியா? நான் வாழ்த்துறேன், கண்டிப்பாக அமையும். சரி, நீ எந்த மனசையும் நினைக்காத. இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தில்ல அம்மாட்ட, அம்மா அப்பாட்ட பேசு, போய் நண்பங்கிட்டால பேசு, நல்லா கலகலப்பாக இரு. சரியா? கலகலப்பாக இரு, கலகலப்பாக இரு தம்பி. அண்ணா சொல்கிறேன், ஆறு மாதத்துலேயே உனக்கு நல்லபடியான ஒரு வரன் வந்து சேரும். ஏன்னா நீ கலகலப்பாக வேலைக்கு போகிறது, நல்லா முன்ன இருந்து இருக்கிற மாதிரி இல்லாமல் வேலைக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பேசுறது, கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறதுக்கு ஆரம்பி. உடனே பேச முடியாது, உடனே ஒரு விஷயத்தையும் நம்ம பழக முடியாது. பேசாமல் விட்ட ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ உடனே பழக, கொஞ்சம் கொஞ்சமாக பேசுறதுக்கு நான் உனக்கு ஒரு அண்ணா மாதிரி சொல்கிறேன். சரியா? போய் பேசு, கலகலப்பாக சிரி. அந்த சிரிப்பு உன்னோட மனசை தெளிவுபடுத்தும், சோகத்தை பிரித்து முகமெல்லாம் கலகலன்னாகி அழகாக சிரிப்பு, முகம் வந்து சிரிப்பாக இருக்குது, சிரிப்பு முகமாக இருக்குது. நடந்து போகும்போது சோகம் இல்லாமல் நல்லா கலகலப்பாக இருக்குது முகம். அதை பார்த்து ரசிப்பாங்க. வேலை செய்கிறது உனக்கு வயசு கம்மியாக தெரியும் தம்பி, முப்பத்தஞ்சு வயசு மாதிரி தெரியாது, முப்பது வயசு மாதிரி தெரியும். அந்தளவுக்கு நீ கலகலப்பாக அம்மாட்டம் பேசு, அப்பாட்டம் பேசு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் பேசு. உனக்கு வாழ்க்கை சீக்கிரமாக நல்லபடியாக அமைய அண்ணனோட வாழ்த்துக்கள். ஆறு மாதத்துலேயே கல்யாணம் நடக்குது. சரியா? ரொம்ப ஃபீல் பண்ணாத. உன்னோட உயிர் நண்பர்களால் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. எந்த கவலையும் வேண்டாமா தம்பி. அழகாக அன்பாக வாழ்க்கைன்ற வாழ்க்கை வெற்றியடைய வாழ்த்துக்கள். அம்மா அப்பாட்ட கண்டிப்பாக போய் பேசு. சிரிப்பு மனிதனாக வாழ்க்கை சூப்பராக இருக்கும், நன்றாக இருக்கும். நல்.